அப்போ பூமி அதிர்ச்சிகள் எப்படி நடக்கும், எப்போது பெரிய அதிர்ச்சி நடக்கும் அப்படிங்கிறத இயேசு கிறிஸ்து வாழ்வதற்கு 600 வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த சகரியா தீர்க்கதரிசி அவனுடைய தீர்க்க தரிசன புஸ்தகத்துல ஒரு வார்த்தை சொன்னான். சகரியா 14:4, ஆண்டவருடைய கால்கள் ஒலிவ மலை மேல், அவர் வரும்போது ஒலிவ மலை மேல் நிற்கும் போது ஒலிவ மலை ரெண்டாக பிளக்கும். இந்த ஒலிவ மலை அதை பற்றி மட்டும் பேசிட்டு முடிக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஒலிவ மலை அப்படின்னு சொன்னா இஸ்ரவேல்ல ஒரு முக்கியமான பகுதி. அது ஒலிவை மலை, ஒலிவ மரங்களும் அதிகமாக இருந்ததுனால இந்த இடத்துக்கு ஒலிவ மலை என்கிற ஒரு பெயர் வந்தது. இதை பார்த்தீங்கன்னா தீர்க்க தரிசனங்கள், இதை பற்றி தான் நிறைய தீர்க்க தரிசனங்கள், இயேசு கிறிஸ்துவே அநேக தீர்க்க தரிசனங்களை இந்த ஒலிவ மலையிலிருந்து தான் சொன்னார். அப்ப இந்த ஒலிவ மலை எங்க இருக்குன்னா எருசலேமில் கிழக்குல கிதரோன் பள்ளத்தாக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு பக்கத்துல இருக்கு. இந்த ஒலிவ மலை எப்படி முதன் முதலில் அறியப்படுகிறது அப்படின்னு சொன்னா, தாவீது, இயேசு கிறிஸ்துவுக்கு 1000 வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த தாவீது தன்னுடைய மகன் அப்சலோம் தன்னை விரட்டின போது அந்த இடத்துல பாருங்க, தன்னுடைய முகத்தை மறைத்து விட்டு வெறும்